திராவிட மாடல் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள் தமிழகத்தில் உள்ள திட்டங்களை கடைபிடிக்கும் அளவுக்கு சிறப்பான திட்டங்களை தொடர்ச்சியாக வழங்கி வரும் வரலாற்றில் முதல் முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். தமிழ்நாட்டில் உள்ள கிராமங்கள், தெருவுக்கள் எங்கெல்லாம் சாதி பெயர் இருக்கோ அதை நீக்கம் பண்ணிவிட்டு பூக்களோட பெயர் வைக்கணும் அப்படின்னு மறுநாளே கோயம்புத்தூர் உள்ள மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சிருக்கிறாரு. இன்னொரு ஆணையம் அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்தந்த கிராமங்கள் உள்ள தெருக்கள் உள்ள சாதி பெயரை நீக்கிறதா இல்லை அதையே ஃபாலோ பண்ணலாமா அப்படிங்கிறத அந்தந்த மக்கள் அதை நீங்கள் முடிவு பண்ணலாம் அப்படின்னு இன்று நடந்த கிராம சபை கூட்டத்தில் அதை அறிவிச்சிருக்கிறாங்க. அக்டோபர் ரெண்டுக்கு பதிலாக இன்று நடந்த கிராம சபை கூட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்தந்த மக்களே முடிவு பண்ணலாம் அப்படின்னு. அதை யார் முடிவு பண்ணான்னு பழைய வரலாறுகள் நமக்கு தெரியும். அப்போ எந்த பேர் இருக்க போது எந்த பேர் இல்லைங்கிறது அரசு தான் முடிவு பண்ணும். ஆணை வெளியிட்டிருக்கிறாங்க. இதிலிருந்து தெரியுது, புரட்சியும் போராட்டமும் புரட்சியாளர்களும் போராட்டக்காரர்களும் உருவாகுவதில்லை, உருவாக்கப்படு.